ஹலோ வீவர்ஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் தனுசு ராசி நேயர்களுக்கு பங்குனி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல சில கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி முடிந்து இருந்தாலுமே இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கையில முழுமையாக பிரச்சனைகள் தீரவில்லை என்று தாங்க சொல்லணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழில் ரீதியாக என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள். குடும்பத்துல அவ்வப்போது நீங்க நல்லதுன்னு நினைச்சு சொல்லக்கூடிய சில விஷயங்களானது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாம தாய் மற்றும் மகனுடைய உறவுக்கிடையே விரிசலானது ஏற்படுகிறது. அதே போலதான் கணவன் மனைவி உறவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் வரப்போகின்ற இந்த பங்குனி மாதமாவது நமக்கு சிறப்பான மாதமாக அமைய குருவுடைய ஆசியின் மூலமாக ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக வரப்போகின்ற மாதம் நமக்கு சிறப்பான மாதமாக அமைய குரு நமக்கு உதவியாக இருப்பார். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதமானது கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது. அதே போலதாங்க மூன்று கிரகங்கள் முயற்சி, தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய மூன்றாம் வீட்டுல சஞ்சாரம் செய்து. எனவேதான் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு பங்குனி மாதமானது பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்குதுங்க. குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருப்பது அதிர்ஷ்டமான நிலையாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது எந்த வகையில அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் மற்றும் வேலையில வளர்ச்சியானது ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எதிரி பிரச்சனைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா உழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஆனா உங்களையே அறியாம உடல் சோர்வானது ஏற்பட்டு ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்தீர்கள். இதன் மூலமாக தொழிலில் உங்களால முழுமையான கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலையில இருந்தீங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த மாதம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக தொழிலில் மாற்றம் ஏற்படணும், பொருளாதார ரீதியாக நம்ம முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே கடினமாக உழைப்பீங்க. அப்படி உழைக்கக்கூடிய உங்களுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உயர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதாவது தனுசு ராசிக்கு இரண்டாம் வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலையானது மாறி கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். கும்பராசியில ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சனி பகவான் இருந்தார் இல்லையா? சனியுடன் செவ்வாயும் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ ஜோதிட சாஸ்திரங்களின் படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தான் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குங்க. சரிங்க, சாதாரணமாக ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது இது வந்து நமக்கு நல்லது கொடுக்காது, அதாவது அசுப பலன்களை தான் சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, தனுசு ராசிக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் பெரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அதிபதி தான் சனியுடன் இணையும் பொழுது எதிர்பாராத செலவுகளானது ஏற்படும் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. தேவையில்லாமல் வீடுகளில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது போன்ற செலவுகளானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் வழியில ஏதேனும் வாக்குவாதங்கள் மற்றும் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு சகோதரருக்கும் உங்களுடைய உறவுக்கும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது, அவங்களோட ஒரு நல்ல பாண்டிங்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து மௌனமாக இருந்து விடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் யாரையும் நம்பி எந்த வேலையையும் செய்யக்கூடாதுங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. நீங்க எந்த தொழிலில் முதலீடு செய்வதாக இருந்தாலுமே அந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு சில அனுபவங்கள் இருக்கணும். அந்த தொழிலை பற்றி ஓரளவுக்காவது உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்க. மற்றவர்களை நம்பி நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு நஷ்டத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல சில குழப்பத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையின் மூலமாக மனதில் ஓடிக்கொண்டே இருக்குங்க. தேவையே இருக்காது. அந்த விஷயத்துக்காக ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனக்குழப்பத்திலேயே இருந்துட்டு இருப்பீங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் நினைக்கும் போது இதுக்காக நம்ம இவ்வளோ ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பத்தையும் மன உளைச்சலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மனதை பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக வச்சுடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுருக்கோம். சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையால பங்குனி மாதத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஆனது ஏற்படலாங்க. அலுவலக வேலை இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட பார்த்தீங்கன்னா இருக்குங்க. மேலும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்து வருகிறார். நீச்சம் அப்படிங்க அப்படிங்கிறது வலிமை இழந்த ஒரு நிலையை குறிக்குங்க. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறார். ஸோ தனுசு ராசிக்கு திருமணம் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைந்தால் கூட நன்மைகளை செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. அதாவது பயணங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு அளவில் பலன்களை பெற்றுத்தரக்கூடுங்க. தொழிலில் தொடர்ந்து முன்னேற்றங்களை காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது சிறப்பாக நடைபெறுங்க. நண்பர்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க. பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய் மற்றும் சனியின் மூலமாக மனக்குழப்பத்தை தந்தாலுமே புதனுடைய வக்ரமானது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைய இருக்காரு. ஸோ இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகமானது ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டாக போகிறது. தனுசு ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவதால ஏற்படக்கூடிய நன்மைகளை விட புதன் தரக்கூடிய ராஜயோகமானது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த பதவி உயர்வானது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள், லாபகரமான ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்குங்க. எல்லா காரியமுமே வெற்றியாக முடியும். செல்வாக்கு மிக்கவர்கள் மற்றும் பிரபலங்கள் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறுவார்கள். கடலில் பெரும் பகுதியை அரைக்கக்கூடிய வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப நாளாவே நான் உழைக்கிறேன், ஆனால் அதற்கேற்ப பலனே எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற இந்த கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனத்தோடு ஒவ்வொரு வேலையையும் செஞ்சுட்டு வாங்க. வேலையில முயற்சியை கொஞ்சம் அதிகமாக போடுங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தருவாரு. அவ்வப்போது சின்ன சின்ன மனக்குழப்பத்தையும் மனப்பதற்றத்தையும் தந்தாலுமே அதையும் நீங்க சமாளித்து நீங்க மட்டும் நல்லபடியா தொழிலில் முழுமையாக கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்காத லாபத்தை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி தொழிலில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றத்தை இனி வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துல உங்களால அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுது இல்லையா? எவ்வாறு சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை முரண்பாடாக இருக்குதோ அதே போலதான் சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவது அவ்வளவு நல்ல பலன்களை ஏற்படுத்தாது. பெற்றோர்களால பங்குனி மாதத்துல ஒரு சில அசௌகரியங்களையும் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதால கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க ஏதாவது பேசினா கூட பெரியவங்க தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. அவங்களுடைய பேச்சுக்கு ஈடு கொடுத்து எதையும் பேச வேணாம். அது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதம் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது தொடர்பாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு இந்த மாதத்துல இருக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. நீங்க அலுவலகத்துல இடமாற்றம் எதிர்பார்த்தால் கூட நீங்க விரும்பக்கூடிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உழைப்பிற்கு ஏற்ற பலன் உடனடியாக கிடைக்காது. சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களையும் பார்த்தீங்கன்னா தருவார். இருந்தாலுமே அதையும் மீறி நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியை மட்டும் செலுத்திட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலனானது கிடைக்க கொடுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வராகி அம்மனை பஞ்சமி திதி நாட்களில் வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், தடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கோங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொன்னால் அது மஞ்சள் நிறங்க. ஸோ இந்த நிறத்தை அதிகமாக இந்த பங்குனி மாதத்தில் பயன்படுத்துங்க, நல்லது இன்னும் அதிகமாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.